வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இது நான் உங்கள் இளையராஜா. இப்போ இந்த நம்ம பார்க்க போகிற காணொலி என்ன அப்படின்னா, ஒரு ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ண போகிறேன். இப்போ நான் அது வந்து உள்வாங்கின ப்ளவுஸு, ஹை நெக் ப்ளவுஸு. இப்போ அதை வந்து அந்த ப்ளவுஸை பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கே தெரியும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது, எவ்வளோ ஹையாக நெக் இருக்குது, பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்னு. அதுலேருந்து ஒரு சின்ன டிப்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்ததுன்னா நீ எப்படி பண்ணலாம், அதே 4 ஒரு பாகம் போடுறதா இருந்தால் எப்படி அதில் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அந்த ப்ளவுஸில் வச்சே காமிக்கிறேன். அதே மாதிரி ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா ஸ்லீவோட ஹைட் வந்து 10.5 இன்ச்சுக்கு மேலே இருக்குது, 11 இன்ச்சுக்கு மேலே. இப்போ இதே 7 இன்ச்சு கையாக இருந்தால் இவங்க 2 ப்ளவுஸ் கொடுப்பாங்க. இது வந்து ஆஃபீஸ் யூஸுக்காக ஒன்று கொடுப்பாங்க. ரெகுலர் ப்ளவுஸ் வந்து லோ நெக் ப்ளவுஸாக இருக்கும். அதில் வந்து கை கொஞ்சம் சின்னதாக இருக்கும், இதை வந்து கை பெருசாக இருக்கும். இது கை உயரம் அதிகமாக வைக்கும்போது கம்மியாக வைக்கும்போது என்ன பண்ணலாம், எப்படி மாற்ற வேண்டியது இருக்கா, எப்படி. அதே மாதிரி பேக் நெக் லோவாக இருக்கும்போது ஹை நெக்காக இருக்கும்போது எப்படி பண்ணுறோம், இவங்க இந்த நெக்கு வந்து இப்போ எவ்வளோ ஷோல்டர் இருக்குது, எவ்வளோ வந்து ஃப்ரண்ட் உள் வாங்கியிருக்கு, இதை 4 ஒரு பாகமாக போட சொன்னாங்கன்னா எப்படி இருக்கும், ஒரு சின்னதாக ஒரு வந்து உங்களோட ஒரு கலந்த ஆலோசனை தான். அந்த ப்ளவுஸை காமிச்சிக்கிட்டே உங்கள்கிட்ட பேசலாம், வாங்க பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் தான் பாருங்க, இது நம்ம தைச்ச ப்ளவுஸ் தான். இது எப்போயுமே நம்மகிட்ட தான் ரெகுலராக அது கொடுப்பாங்க. நம்ம லேட்டாகும் அப்படின்னா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. சண்டை போட்டு நம்மகிட்ட தான் தைக்கணும்னு வாங்க, வேறு எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. எவ்வளோ லேட்டானாலும் பரவாயில்ல, எப்படினாலும் சரி, அது சீக்கிரம் வேணும்னாலும் வந்து நின்று சண்டை போட்டு எனக்கு தைச்சி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு கேட்பாங்க. டைம் எடுத்து நான் சொல்லிடுவோம், எனக்கு 20 நாள் டைம் வேணும், 15 நாள் டைம் வேணும்னு. இவங்களுக்கு 2 விதமான ப்ளவுஸ் கொடுப்பாங்க. இப்போ இது வந்து ஆஃபீஸ் யூஸுக்காக, இது அவங்க ஆஃபீஸ் யூஸ்க்காக யூனிஃபார்மாக போடுறது. இதில் வந்து இப்போ 2 ப்ளவுஸ், இன்னும் 2 ப்ளவுஸ் தைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்னில் இதே அளவில் தைக்கணும்னு. இப்போ நான் கழுத்தோட அகலத்தை அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஏ இருக்குது பாருங்கள், அதை அளந்து காமிக்கிறேன், எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 10.5 இன்ச்சு இருக்குது. ஓகேவா, 10.5 இன்ச்சு இருக்குது. ஷோல்டர் பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னா, ஷோல்டர் வந்து 17.5 இன்ச்சு இருக்குது. 17 ஒரு புள்ளி கம்மி, 17.5 இன்ச்சு இருக்குது. 10.5 இன்ச்சு வந்து அகலம், நெக்கோட அகலம் மட்டும் 10.5 இன்ச்சு, ஷோல்டர் அளவு 17.5. இது வந்து மைனஸ் பண்ண ஷோல்டர் தான், நெக்கு இறங்கி இருக்கிறதுனால மைனஸ் பண்ணதுக்கப்புறம் இருக்கிற ஷோல்டர் தான். ஓகேவா? இப்போ இன்னும் அதை வந்து அவங்களுக்கு வந்திருந்தால் இன்னொரு 1 இன்ச்சு கூடி இருக்கும். நெக்கோட அளவு ஒரு 2 இன்ச்சு இருக்குன்னா இன்னும் 1 இன்ச்சு கூட வந்திருக்கும். சரி, ஓகே. இப்போ இந்த ப்ளவுஸை வந்து 4 ஒரு பாகமாக போட சொல்கிறாங்கன்னு வைங்களேன். இப்போ இந்த முன்னில் உள்வாங்கின எவ்வளோ உள்வாங்கி இருக்கிறத நான் காமிக்கிறேன் பாருங்க. 5 இன்ச்சு உள்வாங்கியிருக்கு. இந்த முன்பகுதி 5 இன்ச்சு உள்வாங்கியிருக்கு. நான் பேக்கை கரெக்டாக வச்சிருக்கேன் பாருங்க, 5 இன்ச்சு உள்வாங்கியிருக்கு. இப்போ இதே வந்து நம்ம 4 ஒரு இந்த ப்ளவுஸை அப்படியே 4 ஒரு பக்கமாக போடுறதா இருந்தா, ஆனால் இவங்களுக்கு இந்த ஃபிட்டிங் தான் ஓகே, க்ளோஸ் நெக்காக இருக்குது. இவங்க நல்லா வந்து ஹைட் வெயிட்டாக இருப்பாங்க, நல்லா ஹைட்டு, நல்லா பாடி விரிஞ்ச பாடியாக இருக்கும். ஆனால் இடுப்பு அளவு நார்மலாக கம்மியாக தான் இருக்கும். இப்போ பார்க்கும்போது தெரியுது பாருங்க, கிராஸ் எப்படி உள்ளே வருது பாருங்க, அந்த பாடி எப்படி கிராஸாக வருது பாருங்க. ஜிம் பாடி மாதிரி இருப்பாங்க. இடுப்பு வந்து கம்மியாக, பாடி நல்லா பெருசாக, நல்லா முதுகெல்லாம் விரிஞ்ச நிலையில, தோள்பட்டையெல்லாம் பெரிய தோள்பட்டை, நல்லா ஹைட்டு இவங்க. சரியா, 7 அடி இருப்பாங்க இவங்க. இப்போ நான் பாடி அளவு சும்மா அப்படியே உங்கள் பேக்கோட பாடி அளவு காமிக்கிறேன் பாருங்க. பேக்கு மட்டும் பாருங்க, 23 இன்ச்சு இருக்குது. 23 இன்ச்சு பேக் மட்டும் இருக்குது. ஓகேவா? அப்போ அதில் 5 இன்ச்சு மைனஸ்ஸு, ஃப்ரண்ட்டு வந்து 5 இன்ச்சு மைனஸ்ஸு.
23 அப்படின்னா இதுலேயே 3 இன்ச்சு, 18 இன்ச்சு ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டு வந்து 18, பேக்கு 23. 18னா பாருங்கள் 9 இன்ச்சு, பாருங்கள் 9 9 18. இப்போ நம்ம இந்த இடைவெளியை வந்து 5 இன்ச்சு இடைவெளியை இப்போ சமநிலைக்கு மாற்றுறோம் அப்படின்னும் போது என்னவா பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்னா அதில் பாதி பாருங்க 5 இன்ச்சு இடைவெளியை 2.5 இன்ச்சு அளவு இதில் குறைக்கணும். இப்போ இதில் 10.5 இருக்குது பார்த்தீங்களா, இந்த 10.5 8ஆக மாற்றணும், 2.5 இன்ச்சை குறைக்கணும். இந்த இடைவெளியில் பாதி அளவை உள்ளே கொண்டு வரணும். ஓகேவா? இப்போ உள்ளே கொண்டு வரும்போது இது 5 இன்ச்சு இருந்துச்சு, அதில் 2.5 இன்ச்சு. அப்போ இதில் 10.5 8ஆக மாற்றணும், நெக்கோட அகலம் 8ஆக மாற்றணும். இந்த 17.5 இன்ச்சு இருக்கு இல்லையா, 17.5 15ஆக மாற்றணும். ஓகேவா? 15 இன்ச்சு ஷோல்டரு, 8 இன்ச்சு நெக் அகலம். இதே ஆனால் இது ஹைட் எல்லாம் இதே தான், ஹைட்டெல்லாம் இதே தான், வேறு இதை இறக்கம்லாம் வைக்கக்கூடாது, இதே தான். ஆனால் இந்த நாலு இது வந்து 4 ஒரு பக்கமாக மாறிடும். 4 ஒரு பக்கம் மாற்றும் போது அதை பண்ணலைன்னா இது செட் 4 ஒரு பக்கமாக நீங்கள் மாற்றிட்டு இதே அளவு 17.5 இதே 10.5 வச்சிங்கன்னா அவ்வளோதான், இவங்களுக்கு ஷோல்டர் போடவே முடியாது, அப்படியே திறந்து கலந்து விழுந்துடும், செட்டே ஆகாது, இவங்களால போட்டுக்கவே முடியாது. இந்த 5 இன்ச்சு இதில் இருக்குது, அதில் 2.5 இன்ச்சு நம்ம குறைக்கணும். இப்போ இதில் வந்து இந்த 5 இன்ச்சு இடைவெளிக்காக இந்த 8 இன்ச்சு வைக்க வேண்டியதாக 10.5 மாற்றிருக்கு, 17.5 மாற்றிருக்கு. 15 வைக்க வேண்டிய இடத்துல 17.5 மாற்றிருக்கு. இதில் இந்த ஷோல்டரில் மாற்றி கட் பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த மாஸ்டருங்க. அந்த மாஸ்டர் செஞ்சு கொடுத்தவர் அப்படியே பக்கவாக அவங்களுக்கு நல்லா இருக்கிற போது திரும்ப திரும்ப கொடுக்குறாங்க. நம்ம அதை அப்படியே காப்பி பண்ணுறோம். இதில் என்ன நடந்திருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதில் என்ன நடந்திருக்கு, 5 இன்ச்சு இடைவெளி இருக்குது. அப்போ இதில் வந்து 15 இன்ச்சு ஷோல்டரை வந்து அவங்களுக்கு 16 இன்ச்சு ஷோல்டராக இருக்கலாம், 16 இன்ச்சு ஷோல்டராக இருக்கலாம். அதை வந்து மைனஸ் பண்ணால் எவ்வளோ, இந்த 2 இன்ச்சு நெக்குக்கு இறங்குதா, மேல் இன்ச்சு எந்த இன்ச்சு நெக்கு மேலே இருக்கோ அந்த அளவு தான். இப்போ 2 இன்ச்சு ஆழம் இருக்கா, 2 இன்ச்சு ஆழம் இறக்குன உடனே அதை மைனஸ் பண்ணியிருப்பாங்க. 2 இன்ச்சுக்கு 1 இன்ச்சு மைனஸ் பண்ணியிருப்பாங்கன்னு வைங்களேன். அந்த 1 இன்ச்சு இப்போ வந்து 15.5 இன்ச்சு, 15 இன்ச்சு நம்ம வைக்க போகிறோம்னா 16 இன்ச்சு தான் இவங்களோட ஷோல்டரு. 16 இன்ச்சு ஷோல்டரு 15 வச்சிருக்கணும். இது 4 ஒரு பக்கமாக போட்டிருந்தா. ஆனால் இதை வந்து இடைவெளி விட்டதுனாலேயே 2.5 இன்ச்சு இதில் எக்ஸ்ட்ரா வச்சிருக்காங்க. நெக்கோட அகலமும் 2 இன்ச்சு வச்சிருக்காங்க. அப்போ தான் இந்த ப்ளவுஸ் போடும் பொழுது அந்த ஃபிட்டிங் பக்கா ஒரு பக்காவா. ஆனால் அவங்களுக்கு பேக் பொசிஷன் அதிகம், பேக் பார்ட் அதிகம், ஃப்ரண்ட் பொசிஷன் கம்மி. ஆனால் இவங்க வந்து கூன் போட்ட மாதிரிலாம் கிடையாது. நிறைய பேர் வந்து இந்த உள்வான ப்ளவுஸ் வந்தால் முதுகு வந்து வளைஞ்ச மாதிரி கூன் போட்ட மாதிரி இருப்பாங்க, அவங்களுக்கு தான் இந்த ப்ளவுஸ் அப்படிலாம் கிடையாது. அந்த மாதிரி ஸ்டைல் உள்ள அந்த மாதிரி உடல் வாகுக்கு தகுந்த மாதிரி வைப்பாங்க. ஆனால் ஒரு நல்ல ஒரு திடகாத்திரமா நல்ல வாட்ட சாட்டமாக இருக்கிற உடம்புக்காரங்களே முன் பக்கம் கம்மியான தேவை இருக்கு அவங்களுக்கு. பேக் பர்சன் போட்டு அது அதிகம், ஆனால் முன் பர்சன் வந்து கம்மி, முன் பார்ட் வந்து கம்மி. அந்த முன் அக்கறை சோல்டர் முன் சோல்டர்லாம் சொல்லுவோம் இல்லையா, பேக் போர்ஷன் முதுகு விரிஞ்ச நிலையில இருக்கு, ஆனால் முன் பக்கம் கம்மியா இருக்கு தேவை. அப்போ அந்த கம்மி பண்றதுக்காக அந்த கணக்கை போட்டு இந்த மாசம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த பிளவுஸ் அப்படியே திரும்ப திரும்ப வருது. அதனால தான் உங்களோட நான் ஷேர் பண்றேன். இது 5 இன்ச்சு இடைவெளி இருக்கு பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, டாட்டோட அளவு பாருங்க, ரொம்ப கனம்லாம் இல்லை. இந்த டாட்டோட கனம் பாருங்க, ரொம்ப ஜாஸ்தியாலாம் பிடிக்கல இவங்களுக்கு. அந்த அப்போ நம்ம என்னடா இது இவங்களுக்கு வெப்சைட்லாம் வந்து நம்ம நிறைய வைக்கணுமா இல்லை கம்மியாக இவங்களுக்கு எப்படி செட் ஆகும், நல்லது உடம்பு பெரிய உடம்பாச்சே, இடுப்பெல்லாம் கம்மியாக இருக்கு, பாடி விரிஞ்ச நிலையில இருக்குன்னா உடல் வாகு அந்த மாதிரி இருக்கு. ஆனால் அவங்களுக்கு தேவையான அளவு தான் டாட் கொடுத்துருக்கு. ஓகேவா? அப்போ இந்த அளவு இப்போ நம்ம இதை வந்து அப்படியே நம்ம காப்பி பண்றோம். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டருக்கு இந்த நிப்பிள் பாயிண்ட் கணக்குக்கு இந்த ஷோல்டர் சின்ன ஷோல்டர் வந்து எப்படி எடுக்கணும், அதே சென்டர்ல நிப்பிள் பாயிண்ட் எடுக்கணும், இப்படிலாம் சொல்லி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. இப்போ இதெல்லாம் இதுக்கெல்லாம் சாத்தியமே படாது.
எவ்வளோ பெரிய ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இந்த ஷோல்டருக்கு இவ்வளோ பெரிய ஷோல்டர் 17 இன்ச்சு ஷோல்டரு, சரியா? இப்போ நம்ம இதில் வந்து எவ்வளோ சின்ன ஸ்மால் ஷோல்டர் எவ்வளோன்னு பார்ப்போமா? 3.5 இன்ச்சு. இப்போ நான் அதில் அவங்க சொல்லித்தர மெத்தேடை பார்த்தீங்கன்னா 17.5, 17.5 சென்ட்ரு பார்த்தீங்கன்னா 9, 9 8.75, ஓகேவா? இந்த 8.75 சென்ட்ரு, இந்த 8.75 9 இன்ச்சு சென்ட்ரு 4.5, 4.25 ஒரு புள்ளி, ஓகேவா? இதில் சென்ட்ரு, இந்த சென்டரில் வந்து 3.5 இன்ச்சு இந்த ஸ்மால் ஷோல்டர் வரணும். அப்படி தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, அப்படி தான் வச்சுட்டு இருக்காங்க அவங்களே. அளவு ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்தா கூட அவங்க அந்த மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. அப்போ ஸ்மால் ஷோல்டர் இதில் 3.5னா இங்கே வந்துடும், இங்கேருந்து இங்கே 3.5 வந்துடும். அப்போ நிப்பிள் பாயிண்ட் ஹைட் இங்கே வந்துடும், ஷோல்டர் இங்கே நகர்ந்துடும், இந்த ஷோல்டர் இங்கே நகர்ந்துடும், ஸ்மால் ஷோல்டர் இங்கே நகர்ந்துடும். இப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி நகர்த்தி போட்டால் இது எப்படி செட் ஆகும்? இந்த மாதிரி இவங்களுக்கு அந்த மாதிரி நகர்த்தினா செட்டே ஆகாது. 4 ஒரு பாகத்துக்குன்னா அது ஒரு கணக்கு, இந்த மாதிரி உள்வாங்கினா அது ஒரு கணக்கு, இதுல 2 இன்ச்சு உள்வாங்கிருந்தா அந்த ஒரு கணக்கு, 4 இன்ச்சு உள்வாங்கினா ஒரு கணக்கு. எல்லாமே பக்காவா நம்ம அவங்க அளவு ப்ளவுஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி செஞ்சு கொடுத்தா மட்டும்தான் நம்ம மேன்மை அடைய முடியும். அடுத்தடுத்து இந்த ப்ளவுஸ்க்காரங்க இப்போ நமக்கு எவ்வளோ டைம் கொடுத்தாலும், நம்ம என்ன சார்ஜ் கொடுத்தாலும், என்ன சார்ஜ் கேட்டாலுமே கொடுப்பாங்க. இதுதான் வளர்ச்சி. எவ்வளோ நம்மளோட திறமை, தொழில் திறமை இதுதான். இப்படியான தொழில் திறமை தான் வளர்த்துக்கணும். நம்ம மேம்போக்கா இவ்வளோ வச்சுக்கோங்க, அவ்வளோ வச்சுக்கோங்க, அப்படி இப்படி சொல்லி தராங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி போனீங்கன்னா நீங்கள் இது மாதிரி ப்ளவுஸ்லாம் தைக்கவே உங்களால் முடியாது. அதை நான் உங்கள்கிட்ட எப்பவுமே திரும்ப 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 நான் பதிவு பண்ணுறேன். சரி, இப்போ நேற்று கூட நான் வந்து ஒரு ப்ரோவோட வீடியோ பார்த்தேன். நான் நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் முதல்ல பேசினார். ஒரு 15 நிமிஷம் வந்து மகளிர் தினத்தை பற்றிலாம் பேசினாங்க. மகளிர்களை பற்றி நல்ல ஒரு ஊக்கப்படுத்துகிற மாதிரிலாம் பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, மகிழ்ச்சியா இருந்துச்சு. நம்ம துறையில வந்து ஒருத்தர் நல்லா வளர்ந்து வராரு, நல்ல உண்மையில நல்ல விஷயம் தான், நிறைய விஷயங்கள் நன்மை செய்யணும்னு நினைக்கிறாரு, மகளிர்கள் நல்லா வரணும்னு நினைக்கிறாரு, ரொம்ப மகிழ்ச்சி தான். ஆனால் அவர் சொல்லித்தராரு, கை உயரம் வந்து 7 இன்ச்சு வரும் பொழுது ஒரு அளவு வைக்க சொல்றாரு. இந்த கை உயரம் 7 இன்ச்சு வரும் பொழுது இந்த ஆமுல் அளவு ஒரு அளவு சொல்றாரு. அதே 8 இன்ச்சு வந்துருச்சுன்னா இந்த இடத்துல கேப் ஹைட்டை வந்து ஒரு இன்ச்சு மாற்ற சொல்றாரு, அரை இன்ச்சு மாற்ற சொல்றாரு, 3 3.5 வச்சுக்கோங்கன்னு. அந்த கேப் ஹைட்டு வந்து 3.5 மாற்றும் பொழுது என்ன ஆகும் தெரியுமா? இந்த 3 இன்ச்சுலேருந்து 3.5 இன்ச்சு மாறும் பொழுது, 3ஆ இருக்கும் பொழுது 3.5 இருக்கும் பொழுது இந்த வித்து இருக்கு பாருங்க, இது வந்து கூடும் குறையும். இந்த அகலம் இருக்குல்ல, இந்த அகலம் கூடும் குறையும். 3 இன்ச்சு இருக்கும் பொழுது ஒரு அகலம் இருக்கும், 3.5 இன்ச்சு இருக்கும்போது அகலம் குறையும். இந்த கை உயரம் அதிகமாகும் பொழுதும் குறையும் பொழுது, 1 இன்ச்சு கூடும் பொழுது குறையும் பொழுது இதை ஏன் மாற்றணும், இதை ஏன் மாற்றணும்? இந்த லூசு வந்து இந்த சுற்றளவு வந்து அவங்களுக்கு மாறுமா? இந்த கை உயரம் அரை இன்ச்சு 1 இன்ச்சு இறக்குங்க ஏத்துங்கன்னு சொல்லும் பொழுது, அதே மாதிரி 5 இன்ச்சு கை வைக்கும் பொழுது அதுக்கு ஒரு கணக்கு சொல்றாங்க. அப்ப இந்த அடிங்கை லூஸ் வந்து இந்த அடிங்கை சுற்றளவு வந்து இறக்கிக்கங்க, அப்ப அடிங்கை அளவு இவ்வளவு வரணும். அப்ப கையோட அளவே மாறி. இத்தனைக்கும் அதோட தலைப்பு என்னன்னா, ஆமுல்கள் சுருக்கம் வராமல் செய்வது எப்படி. அப்போ எப்படி இவங்களை மேம்படுத்தி எப்படி இவங்கெல்லாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போவாங்க, இந்த மகளிருங்க நல்லா வரணும்னு சொல்றதும் அவங்க தான் சொல்றாங்க. நல்லா வரணும், நல்லா மேம்பட்டு வரணும், ஒரு பொருளாதார ரீதியா நல்லா வரணும், ஜெயிக்கணும், கஷ்டங்கள் தீரணும், இப்படியான டைலாக்லாம் சொல்றாங்க. ஆனா இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறாங்களே, எப்படி அவங்க மேம்பட்டு வருவாங்க? எப்படியான ப்ளவுஸுங்கெல்லாம் இந்த மாதிரி ப்ளவுஸ் அப்ப அவங்க எப்படி தைப்பாங்க? இப்போ இதுல என்ன இருக்கு, இதுல என்ன அடிங்கை இருக்கு, ஆமுல் அளவு, ஆமுல் அளவுன்றது எடுக்கிறதே இல்லை, அடிங்கைன்னு ஒரு அளவு எடுக்கல.
உயரம் முழங்கை சுற்றளவு மட்டும் எடுக்கிறாங்க. அப்போ முழங்கை சுற்றளவு மட்டும் அது கூட ஏன் எடுக்கிறீங்க? அதையும் எடுக்க வேண்டாமே. கை ஒரு 7 இன்ச்சு வச்சுட்டு இந்த பாடிக்கு இவ்வளோ முழங்கை வச்சுக்கோங்க, ஆமுல் இவ்வளோ வருதா வச்சுக்கோங்க, அடிங்க நான் சொல்கிற மாதிரி வைங்கன்னா அப்புறம் இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் எப்படி தப்பீங்க நீங்கள்? ஒருத்தவங்களுக்கு அளவுன்னு ஒன்று இருக்குங்க, ஆமுலுன்னு அளவு இருக்குது, அடிங்கைன்னு ஒரு அளவு இருக்குது. இவங்களோட பாடி அளவு குறையக்கூடாது. பேக் பொசிஷன் ஒரு மாதிரி பார்ட் இருக்குது, ஃப்ரண்ட் பொசிஷன் ஒரு மாதிரி இருக்குது. இவங்க யூனிஃபார்ம் இப்படி தான் போடணும், வேலைக்கு போட்டு போகிறாங்க, ஆஃபீஸ்க்கு போட்டு போகிறாங்க. இவங்க வந்து அந்த இடத்துல அவ்வளோ ரிச்சாக கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு போது ஒரு நல்ல ஒரு இதில் நிலையில இருக்கிறவங்க தான் இவங்க. நல்ல இடத்துக்கு ஒரு ஆஃபீஸில் போட்டுக்கிறவங்க தான். அப்போ இவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான அளவுகள் இப்படி தான் வேணும்னு கேட்கும்போது நம்ம சரியாக செஞ்சு கொடுக்கணும்ல. இப்போ நம்ம விருப்பத்துப்படி இந்த மாதிரி ஷோல்டர் நகர்த்தி வச்சு, பாயிண்ட் நகர்த்தி வச்சு, இந்த இதை 4 ஒரு பாகம் போகிறேன், இல்லைன்னா அந்த 4 ஒரு பாகம் போட தெரியாது, உள்வாங்கின மெத்தட் போட தெரியாது, நான் வர்றது 2 இன்ச்சு கேப் விட்டுக்குவேன், இப்படியெல்லாம் மாற்றுனீங்கன்னா இந்த இது உங்களுக்கு செட்டே ஆகாது. அப்போ நீங்கள் எப்படி அடுத்தடுத்த கஸ்டமர், நீங்கள் எப்படி நிறைய கஸ்டமரை சம்பாதிப்பீங்க? கஸ்டமர் எப்படி உங்களோட பொருளாதார தேவை எப்படி ஈடுகட்டுவீங்க? நீங்கள் எப்படி வளருவீங்க? நம்ம துறையில், Thaiyal Thuraiyil நம்ம எப்படி பெருசாக வளருவீங்க? அதனால நான் அதான் சொல்றேன்னா, நீங்கள் வந்து சிந்திங்க, ஒரு ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு பாருங்க, ஒரு ஒருத்தவங்களுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுங்க. நம்ம சேனலில் ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். எதையுமே வந்து இப்போ ஒரே கணக்கில் கிடையாது, ஒரு ஒருத்தவங்களுக்கும் அளவு மாறும். இப்போ இவங்களே 2 இன்ச்சு உள்வாங்குற மாதிரி இருக்கிற ப்ளவுஸாக இருந்தால் அதோட இதே ஆள் அப்படி மாற்ற சொன்னாங்கன்னா இதோட பொசிஷன் எல்லாமே மாறும். இந்த ஷோல்டர் கணக்கீடு மாறும், இது நகரும். இந்த பாயிண்ட்டை வந்து இந்த ஷோல்டர்லேருந்து சென்டரில் வைங்கன்னு சொல்கிறாங்க பாருங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய வந்து ஒரு கணக்கு இல்லாமல் செய்யறது தெரியுமா? இதை வந்து எப்படி அவங்க அடுத்து அந்த இது எவ்வளோ அகலமாக இருக்குல்ல இந்த ஷோல்டரு, இந்த ஷோல்டரில் சென்டர் வச்சா எப்படி இருக்கும்? இந்த பாயிண்ட் எங்கே இருக்கும்? இதே இதை 4ல் ஒரு பாகம் போட்டோம்னா ஷோல்டர் உள்ளே வந்துடும். அதே இது நெக்கு வந்து லோவாகி 4ல் ஒரு பாகம் போட்டால் இன்னும் உள்ளே வந்துடும். அப்போ இந்த இது ஷோல்டர் விரியும் போது செய்யும் போதும் இந்த பாயிண்ட் விரிஞ்சுக்கிட்டே இருக்குமா? இந்த பாயிண்டோட அகலம் கூடுமா குறையுமா? குறையாதுல்ல. அதே மாதிரி இந்த கை உயர கூடும்போது குறையும் போது இந்த லூசு மாறுமா? இப்போ இப்படியெல்லாம் எப்படி சொல்லி கொடுக்குறாங்க? இதெல்லாம் எப்படி வந்து இது மாதிரி நடக்குது? இதை எப்படி வந்து அடுத்து ஃபாலோ பண்றாங்க? அதை எப்படி அவங்க மேம்படுவாங்கன்னு தெரியல. அவங்களும் சொல்லி கொடுக்குறாங்க, நீங்களும் செய்யறீங்க, பார்த்துக்கோங்க. நம்ம துறையில இருக்கிறவங்களுக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய மேம்பட்டு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி நுணுக்கங்கள்லாம் கவனிக்கணும். எது எது எப்படி இருக்கோ அதை அப்படியே இப்போ நம்ம இந்த கட்டிங்கை நான் வந்து ஜெராக்ஸ் மெத்தடில் அப்படியே செய்ய போறேன். ஓகேவா? இது நான் உங்களுக்கு வீடியோ வேணா ஷூட் பண்ணி நான் காமிக்கிறேன். இந்த மெத்தட் அப்படியே ஜெராக்ஸ் மெத்தடில் இந்த எப்படி நம்ம இந்த பிளவுஸ் வருது இருக்குதோ அதே மாதிரி செஞ்சு கொடுப்போம். நான் நம்ம செய்யற மெத்தடில் செஞ்சால் மட்டும்தான் இது வரும். நம்மளே வந்து ஆமுல ஒரு கணக்கு வச்சுக்கிருவோம், ஆமுல அளவு எடுக்க மாட்டோம், நாங்கள் வச்சுக்கிருவோம். ஷோல்டரை வந்து நாங்கள் இப்படி பிரிச்சு வச்சுருவோம். இந்த நிப்பிள் பாயிண்ட் இந்த ஷோல்டர்ல சென்டர்ல இருந்து வைப்போம். நாலு இந்த பாகத்துல இந்த ஃப்ரண்டோட அளவையும் பேக் அளவையும் ரெண்டா கணக்கு பண்ணி மொத்தமாக சேர்த்து, இப்போ இதில் 9 இருக்கு, இதில் இவ்வளோ இருக்கு, நான் 9 18 இருக்கு, பேக்கில் 23 இருக்கு, மொத்தமாக டோட்டல் பண்ணிட்டு அதை நாலா டிவைட் பண்ணி நான் கட் பண்ணிப்பேன் அப்படின்னா இந்த பிளவுஸ்காரங்களுக்கு நீங்கள் தைக்கிறதுக்கு தகுதி இல்லை, இழந்துருவீங்க. நமக்கு அந்த தகுதி இல்லை. அப்புறமே வந்து மேம்படணுமா இல்லைன்னா தேய்மானமாய் கீழே போகணுமா? 1 கோடி டெய்லர் உருவாக்குறோம், 1.5 கோடி டெய்லர் உருவாக்குறோம் 10 அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயம். நம்ம வந்து கலை நம்ம தையல் துறையை வளர்க்கணும், நல்லா விரிவுபடுத்தணும், நிறைய பேரை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம் தான். ஆனால் 1 கோடி டெய்லர் வந்து 1 கோடி விதையை நம்ம விதைக்கிற மாதிரி தான் வைங்களேன். அது எல்லாமே வந்து ஒரு வீரியம் இல்லாத விதையை, சொத்த விதையெல்லாம் விதைச்சு என்ன பிரயோஜனம்? அதை ஒரு நான் 10 விதை விதைச்சாலுமே அது சரியான ஒரு வீரியமான விதையாக இருந்தால் தான் அது வந்து பலன் கொடுக்கும். அது நல்லா முளைச்சி வந்து நல்ல ஒரு பலன் கொடுத்து அதில் அடுத்தடுத்த விதைகள் அடுத்தடுத்து அதுலேருந்து இன்னும் வந்து எடுக்க முடியும். அதோட விதை வீரியமாக இருந்தால் மட்டும்தான் அந்த அதுலேருந்து இன்னொரு விதை வரும். அவங்க இன்னொருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இவங்களே இவங்களுக்கான அளவை தைச்சு தைச்சு போட்டு பார்த்துட்டு இங்கே அங்கேயும் பிடிச்சி பார்த்துட்டு அப்புறம் ஃபிட்டிங்காக போட்டுக்கிறாங்கன்னா அது வந்து அடுத்தவங்களுக்கு தைச்சு கொடுக்க முடியாது இல்லையா? அடுத்த கஸ்டமருக்கு நம்ம தைச்சு கொடுத்து அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த இதெல்லாம் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு இவங்க இன்னும் அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்கணும். இவங்களோட பிள்ளைகளுக்கோ இல்லை அடுத்த வாரிசு இவங்க ஒரு மாணவர்களுக்கு இவங்க வந்து ஒரு குருவாயிட்டு இந்த குரு வந்து இன்னொரு மாணவர்களை உருவாக்கணும். இப்படி இதுதான் வளர்ச்சி, இதுதான் வந்து சரியான ஒரு பாதையாக இருக்கும். நம்ம தையல் துறையை சரியான ஒரு பாதையில கொண்டு வர முடியும். மேம்பட்டு ஒரு அங்கீகாரத்தோட திறமையோட நல்ல ஒரு அபிப்பிராயத்தோட நம்ம வளர முடியும். சும்மா எல்லாரையும் நம்ம 8 கோடி பேரையுமே நம்ம டெய்லர் ஆக்கி விட்டுலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1 லட்சம் பேர் உருவாக்குறோமா, 10 லட்சம் பேர் உருவாக்குறோமா, கோடி பேர் உருவாக்குறோமான்றது இல்லை. எத்தனை பேர் உருவாக்குறோமோ அவங்க சரியான பாதையில உருவாக்கணும், சிந்திக்க வைக்கணும். ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து அவங்க வந்து புரிஞ்சு செய்யணும். ஒரு சுருக்கம் வருது அப்படின்னா எதனால வருது? கை உயரம் இறங்கும் பொழுது ஏறும் பொழுது இந்த சுருக்கம் இங்கே அட்ஜஸ்ட் இங்கேயே மாற்ற வேண்டியது இருக்கு, இங்கே ஏன் மாற்ற வேண்டியது இருக்கு. கை உயரம் 7க்கும் 8க்கும் இந்த சுற்றளவு ஏன் மாறுது? அப்ப இதெல்லாம் வந்து நம்ம என்ன, அப்ப நீங்க எப்படி மேம்படுவீங்க? அந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த கஸ்டமருக்கு நான் கை உயரம் 8 இன்ச்சு கேட்டேன், 7 இன்ச்சு இருந்தது முதல்ல, 1 இன்ச்சு தான் உயரம் கேட்டேன், இங்கே ஏன் எனக்கு லூசு டைட் வந்துச்சு அப்படி கேட்பாங்கல்ல. அப்ப நம்மளை வந்து அந்த தொழிலிருந்து நம்ம வெளியில போறதுக்கு தானே வரும். நம்ம எப்படி அதை திரும்ப செய்வோம்? நம்ம எப்படி அதை திரும்ப எப்படி என்ன நம்ம என்ன செஞ்சுனே தெரியாம அடுத்தடுத்து இன்னும் அடுத்த அடுத்த கஸ்டமருக்கு எப்படி தைச்சு கொடுப்போம்? அப்போ ஒரு ஒரு விஷயத்தையுமே கவனமா செய்யுங்க. இந்த சோல்டு கணக்கீடுலாம் எப்படி கரெக்டாக செய்யறமோ செய்யுங்க. இந்த ரிப்பிள் பாயிண்ட் இவ்வளோ வச்சுக்கலாம், இவ்வளோ வச்சுக்கலாம், அதில் வச்சுக்கலாம் அப்படி மார்க்கெல்லாம் குறையா போட்டு ஒன்றும் இல்லை. நிறைய மார்க் போட வேண்டிய தேவைக்கு போட்டு தான் ஆகணும், எடுக்க வேண்டிய அளவுக்கு எடுத்து தான் ஆகணும். இப்போ இந்த 2 அளவு போதும், ஒரு அளவு போதும், நான் எதுக்கு சோல்டு அளவு எடுக்க தேவையில்லை, ஆம்பளை அளவு எடுக்க தேவையில்லை, நீங்களே தனக்கு தானே நீங்கள் இதை எடுத்துக்கோங்க, இதுலேருந்து நீங்கள் இப்படி இவ்வளோ வச்சுக்கோங்க, அவ்வளோ வச்சுக்கோங்க. இது எதுக்கு தொழிலை வளர்க்குறது தேவையில்லையே, இது வளர்க்குற மாதிரி இல்லையா, இது தேஞ்சு போகிற மாதிரி தான் இருக்குன்னா என்னென்ன விஷயங்களை கவனிக்கணுமோ அதை கவனிச்சு தான் ஆகணும். அப்போ தான் நம்ம மேம்பட முடியும். எல்லாமே நம்ம சும்மா மேம்போக்கா இவ்வளோ வச்சுக்கிறோம், அதுக்கு பேர் டெய்லர் கிடையாது, நம்ம வளர்றது வளர்ச்சி கிடையாது. நம்ம துறையை வளர்க்கறதுக்கு அர்த்தம் இல்லை. இது நீங்க மேலே போகணும்னா இன்னும் நிறைய படிகள் இருக்கு, நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதெல்லாம் நீங்க கடந்து போகணும், அதெல்லாமே தாண்டணும். நீங்க அதெல்லாம் ஏறினா தான் நீங்க மேலே போய் ஜெயிக்க முடியும். நீங்க ஜெயிக்கணும்னா டெய்லர் ஆனா மட்டும் பத்தாது, டெய்லர் ஆகிட்டு சரியா தைச்சு கொடுக்கணும், நிறைய பேருக்கு தைச்சு கொடுக்கணும். இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்கிறது ஒரு பாப்பா எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து எவ்வளவு விஷயத்த அவங்க 3 வருஷமா போய் அலைஞ்சு திரிஞ்சு எவ்வளவு விஷயத்தை தேடிட்டு கடைசியில் அவங்களால வந்து மேம்பட முடியாம திரும்ப நம்ம கிட்ட வந்திருக்காங்க. இப்போ வந்து நம்ம கிட்ட வந்து இப்போ கத்துக்கிறதுக்காகவும் படிக்கிறதுக்காகவும் வேலை செஞ்சுக்கிட்டே படிச்சுக்கிறதுக்காக வராங்க. இவங்க நம்ம சிறப்பாக செஞ்சு தரணும், சொல்லிக் கொடுக்கணும். இப்போ நான் வந்து ஏற்கனவே நம்ம உருவாக்குனவங்கள நான் உதாரணத்துக்கு ஒரே ஒருத்தவங்க சொல்லி முடிக்கிறேன். ஒருத்தவங்க வந்து வேளச்சேரி, சென்னையில் வந்து மெயினான இடம் வேளச்சேரி, மேடவாக்கம் அந்த சைடெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான பகுதி அது.
நிறைய அந்த அந்த சைடில் வந்து நல்லா ஐடி இதெல்லாம் இருக்குது, நல்ல ஒரு டெவலப்பான ஏரியா. அங்கே ஒரு 3 பிரான்ச் வச்சிருக்கிற ஒரு மேடம் கிட்ட அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. அதில் வந்து பெரிய பிரான்ச்சு, சின்ன பிரான்ச்சு இப்படி இருக்குது. சின்ன பிரான்ச்சில் அவங்க வேலை செய்கிறாங்க. அவங்க வந்து ஒரு டெய்லருக்கு வெட்டி தைக்க கொடுக்க முடியல அவங்களால, அவங்கக்கிட்ட அந்த அளவுக்கு தெரியல. ஆனால் ஒரு பிரான்ச் இவங்க நம்பி போட்டுருக்காங்க. அவங்க நல்ல ஒரு பேங்க்ல இருந்து, ஆனால் நம்ம தையல் துறையை நேசிச்சு பேங்க் வேலையை விட்டுட்டு வந்தவங்க. அவங்களே வெட்டி அவங்களே தைக்கிறாங்க. அரை கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிக்கிறாங்க, கஸ்டமர் அட்டன் பண்ணி செய்கிறாங்க. ஆனால் அவங்க ஒரு டெய்லருக்கு வெட்டி தர முடியல. டெய்லருக்கு வெட்டி தரலன்னா நாச்சு இல்லை, அது பண்ண தெரியல, எங்கே எப்படி கொடுக்குன்னு தெரியல, அளவுகள் இவங்களே மிஷின்லேயே கையை வெட்டிக்கிறது, அங்கங்கே கொஞ்சம் லூஸ் டைட் வந்து அப்பப்போ அந்த கொஞ்சம் பாடி லூஸ் கை பொருந்தலைன்னா கொஞ்சம் இப்படி தள்ளி மார்க் போட்டுக்கிறது, இப்படி போட்டு அப்படியே எப்படி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க மேம்பட முடியல. அவங்களுக்கு ரொம்ப வருத்தம். நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தாங்க. அதே மாதிரி 4 டெய்லர் 5 டெய்லர் தைக்கிறது பெரிய பிரான்ச் இருக்கு. அந்த பிரான்ச்சுக்கு அவங்க போனால் ஒரு முறை வந்து அங்கே இருக்கிற மாஸ்டருக்கு வந்து அங்கே ஏதோ உடல்நிலை சரியில்லையா இல்லை லீவ் ஆயிட்டாங்க. இந்த இவங்களை கொண்டு போய் நீங்கள் ஒரு நாள் வெட்டி கொடுங்க, அவரை ஒரு நாள் சமாளித்து அவங்க டெய்லருக்கு வேலை கொடுங்கன்னா அவங்களால அதை செஞ்சே கொடுக்க முடியல. இவங்க தைச்சாங்க, இவங்க வெட்டி கொடுத்தாங்கன்னா நாங்கள் தைக்க மாட்டோம்னு அந்த டெய்லர் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த கட்டிங்கை பார்க்கும்பொழுது தைக்கிறது அந்த மாதிரி ஏதுவாக இருந்தால் தான் தைக்க முடியும். ஏன்னா ஃபிட்டிங் மாறிச்சுன்னா டெய்லர் மேலே பழி வந்துடும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து நல்ல ரேட்டு வாங்குற இடம், நல்ல ஒரு ரிச்சா நிறைய பேர் வந்து வந்து கொடுத்துட்டு இருக்கிறவங்க, ஒரு ஷோரூமாக வச்சிருக்கிறவங்க. அப்போ அந்த வந்து ஃபினிஷிங் சரியில்லைன்னா டெய்லருங்க மேலே தப்பு வந்துடக்கூடாதுன்னு கட்டிங் ஃபினிஷிங் நல்லா இருந்தால் தான், கட்டிங் சரியாக இருந்தால் மட்டும் தான் தைப்போன்னு. இப்போ இவங்களுக்கு அந்த இடத்துல நம்ம போய் கட்டிங் மாஸ்டர் ஆகி நம்ம நல்லா வந்து வரணும். அந்த அந்த மேடம் வந்து இவங்க மேலே முழு நம்பிக்கை வச்சிருக்காங்க. இவங்க வந்து எப்படியாவது நம்ம நல்லா சாதிக்கணும்னு நினச்சி என்கிட்ட வந்தாங்க, நம்மகிட்ட வந்தாங்க. ரெண்டு வந்து கிளாஸ் முடிச்சு ஒரே ஒரு கிளாஸ் தான் முடிச்சுட்டு போனாங்க. ஒரு நாள் கிளாஸ் தான். அந்த ஒரு நாள் பயிற்சி அளவு பிளவுஸ் வச்சு சரியா வெட்டுறது எப்படி, சரியா ஜெராக்ஸ் மெத்தட் எடுத்து கொடு. ஏன்னா ஒரு நாள் அது சொல்லி தரது அவங்க ஃபீல்டில் இருக்கிறதுனால அதை அவங்களால புரிஞ்சுக்க முடியும். நான் சொல்லி தான் சொல்லியிருந்தேன். வாங்கன்னா 5 மணி நேரம் 6 மணி நேரம் அவங்களுக்கு நான் நேரத்தை வீணடிக்க கூடாதுன்னு 6 மணி நேரம் அவங்களுக்கு கிளாஸ் எடுத்து கிளியராக புரிய வச்சு அனுப்பிச்சு விட்டோம். அவங்க ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ண வாட்ஸ்அப் மெசேஜ் போட்டாங்க. சார் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன் சார், நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட தான் முதல்ல சொல்லியிருக்கணும். இப்போ வந்து அந்த ஏற்கனவே இந்த பிரான்ச்சில் இருந்தவங்க லீவ் ஆச்சு, அவரால் உடம்பு சரியில்லை, அப்பப்போ லீவ் போடுறாங்கன்னு என்ன அங்கே மாஸ்டர் அமைச்சிருக்காங்க. நான் இப்போ அங்கே கட்டிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். எல்லாருமே அந்த டெய்லருங்க எல்லாமே சரியாக இருக்குது, சூப்பராக இருக்குது, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் கட்டிங் நான் தைக்கிறோம்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சார். எனக்கு வந்து அந்த இடத்துல எனக்கு வந்து ஒரு பெரிய அங்கீகாரமாக இருக்குது. அந்த இடத்துல இருந்து நான் ரிஜெக்ட் ஆகி வெளியே வந்து இன்றைக்கி நான் போய் அவங்களுக்கு மாஸ்டராக இருந்து அதே டெய்லருக்கு நான் வேலை கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா மேடம் வந்து எனக்கு சம்பளத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க சொல்கிறாங்க. அவங்க பேங்க்ல வாங்குற சம்பளத்தை இங்கே வாங்குறாங்க இப்போ, சரிங்களா? அதை இத்தனைக்கும் 8 மணி நேரம் 9 மணி நேரம் வேலை தான். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. காலையில் 10 மணிக்கு போகிறாங்க, இரவு 7 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறாங்க. அப்போ வீட்லையும் பார்ட் டைம் வேலை செய்கிறாங்க. சரியா? ஒரு விஷயத்த நம்ம சரியாக சொல்லி கொடுத்தாலும் ஒரு சரியான இடத்துல சொல்லி கொடுத்து சரியாக வளர்த்து விடணும். அவங்க தான் வந்து அடுத்தடுத்து மேம்படுவாங்க. இதுதான் சரியான வழி. அப்பதான் அவங்க பொருளாதார தேவை உயரும். நீங்க சும்மா டெய்லரா எல்லாருமே டெய்லரா இருங்க அப்படின்னு வீட்டுல இருந்தா அது பொருளாதார தேவை உயராது.
நம்ம மனசு கஷ்டம் தான், இன்னும் கஷ்டம் கூட கஷ்டம் தான் வரும். கஸ்டமர் வந்து திட்டிட்டு போவாங்க. அப்போ இந்த வேலையை செய்வோமா இல்லை வேணாமான்னு நீங்கள் வேற வேலை செஞ்சுட்டு இருந்தது விட்டுட்டு இதை செஞ்சுருப்பீங்க. வேற எதுவுமே இல்லாமல் இந்த நம்ம இது நல்ல வழியாக போயிடலாம்னு நினச்சிருப்பீங்க. கடைசியில் இது உங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டத்தை தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா மன கஷ்டம்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? நம்ம கொடுத்துருவாங்க, கூலி கொடுத்து நல்லா தைச்சிருவாங்க நினச்சி கொடுப்பாங்க. நீங்கள் நிறைய சுதப்புகள் பண்ணி நிறைய தப்புகள் பண்ணோன்னே நிறைய இந்த இதை செய்யலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஓகேவா? அதனால நீங்கள் தொடர்ந்து நம்ம Thaiyal Thurai சேனலையும் பாருங்க, மற்ற சேனலும் நண்பர்களையும் பாருங்க. எதுல வந்து நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கு, எதை வந்து கஸ்டமருக்கு ரிசல்ட் விடை கிடைக்குது, நீங்க தச்சு கொடுத்து எது சரியான விடையா இருக்குன்னு பாருங்க. பதில் எழுதுறதெல்லாம் பதில் தான், ஓகேவா? ஆனா அதுக்கு சரியான விடை ஒன்று வரணும், அதுதான் சரியான விடையாகும். விடைங்கிறது வேற, பதில்ன்றது வேற, ஓகேங்களா? நீங்களே புரிஞ்சு அந்த கஸ்டமருக்கு தச்சு கொடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன இதுன்னு முடிவெடுங்க, அதில் ஃபாலோ பண்ணுங்க, நீங்க நல்லா மேம்பட்டு வருவீங்க. தொடர்ந்து நம்ம Thaiyal Thurai சேனலில் பயணிக்கலாம். அடுத்தது இந்த கட்டிங் வீடியோ பார்க்கலாம். நன்றி.